அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்று மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு கடகலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பு நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய ஜோதிட பலன்கள் அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை பெற முடியும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் மிகவும் நல்ல பலன்களை பெற முடியும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகிறது. எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் பணிகளை விரும்பி செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். பங்கு வர்த்தகம் மூலமாக லாபமும் ஆதாயமும் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் ஆரோக்கியத்துடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக அமைகிறது. உங்களது இலக்குகளை அடையக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படும். இன்று பேச்சாற்றல் காரணமாக பிரபலமாவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் முன்னேற்றகரமானதாக இருக்கும். உங்களது திறமைகள் மூலமாக பிரகாசிப்பீர்கள். பணியினுடைய வெற்றி பெற இன்று மனநிலை சிறப்பானதாக காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். உங்களது செயல்களின் மூலமாக துணையை திருப்திப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக காணப்படுகிறது. உபரி பணம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நேர்மறையான எண்ணம் உங்கள் ஆரோக்கியத்தை நல்ல முறையில் பராமரிக்க உதவும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சராசரிக்கும் சற்று மேலான பலன்களை எதிர்பார்க்க முடியும். உங்களது இலக்குகளை அடைய நீங்கள் சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். இறுதியில் நேர்மறையான முயற்சியில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை சில சமயங்களில் உங்களது துணையிடத்தில் பொறுமையின்றி காணப்படுவீர்கள். உறவில் இன்று நல்லிணக்கம் பேண பொறுமை மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். என்றாலும் தேவையற்ற கூடுதல் செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு மற்றும் மூட்டுகளில் விரைப்புத்தன்மை காணப்படலாம். குளிர்ச்சியான பொருட்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது சூழ்நிலைகள் சவால்கள் நிரம்பியதாக இருக்கலாம். உங்களது உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். தகவல் தொடர்பு குறைபாடு காரணமாக முயற்சியில் வெற்றி கிடைப்பது கடினமாக இருக்கலாம். இன்று பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் திருப்திகரமான நிலை காணப்படுகிறது. பணியில் வளர்ச்சிக்கான நீங்கள் மிகுந்த முயற்சியும் கடின உழைப்பும் கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை அமைதியின்றி காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் துணையுடனான உறவு பாதிக்கலாம். இதனால் புரிந்துணர்வு குறைவாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவானதாக காணப்படுகிறது. நீங்கள் வரவையும் செலவையும் விவேகத்துடன் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். கால்வலி பாதிப்புகளால் அவதிப்பட நேரிடலாம். பதட்டத்தை குறிக்க தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது சிறப்பான சூழ்நிலை காணப்படுகிறது. உங்களது ஆற்றலும் உற்சாகமும் அதிகரித்து காணப்படுகிறது. சுயமுயற்சி மூலமாக வெற்றி காண்பீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு சிறப்பான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படுகிறது. கடினமான பணிகளில் கூட எளிதாக முடிக்கக்கூடிய திறமை உங்களிடம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உரையாடும் போது அமைதியான அணுகுமுறை தேவைப்படுகிறது. இன்று அணுகுமுறை நல்ல சூழ்நிலையை உருவாக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பணம் காணப்பட்டு இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். புதிய முதலீடுகளுக்கு திட்டமிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று சிறப்பான ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படலாம். உங்களது இலக்குகளை அடைய அதிர்ஷ்டம் சாதகமானதாக இருக்காது. என்றாலும் அணுகுமுறையில் பொறுமை மிகவும் அவசியம். இன்று சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்காமல் இருக்க செயல்களை முன்கூட்டியே திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சவால்கள் நிறைந்து காணப்படலாம். பணிகள் அதிகமாக காணப்படும் என்பதால் பணிகளை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனைகள் சிலவற்றை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் உங்கள் துணையுடனான நல்லுறவு பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு குறைவு. வீட்டு புனரமைப்பு போன்ற பொறுப்புகள் அதிகமாகி பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தலாம்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் துடிப்பான நாளாக இருக்காது. எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வதன் மூலமாக எதிர்மறை விளைவுகளை தடுக்க முடியும். மனதை பொழுதுபோக்கு விஷயங்களில் செலுத்துங்கள். பணியை பொறுத்தவரை இன்று கவனக்குறைவு காரணமாக நீங்கள் பணிகளில் தவறு செய்ய நேரிடலாம். பணிகளை கவனமோடு திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று இருவருக்கும் இடையே நிலவக்கூடிய தவறான புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் சில விரும்பத்தகாத தருணங்களை சந்திக்க நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டும். இன்று அதனை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டமான சூழ்நிலை காணப்படும். தெய்வீக இசை கேட்பது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதட்டம் காணப்படலாம். சக பணியாளர்களின் மூலமாக தொல்லைகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். பெண் ஊழியர்களிடத்தில் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை மோசமான புரிந்துணர்வின் காரணமாக உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே வாக்குவாதம் காணப்படலாம். எனவே உங்கள் துணையுடனாக பேசும்போது அமைதியாக அணுகுவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. இன்று பண இழப்பு ஏற்படும் என்பதால் பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் அரிப்பு காரணமாக தூக்கம் பாதிக்கப்படலாம். இனிப்பு மற்றும் எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நன்மைகள் விளையும் நாளாக அமைகிறது. உங்களது இலக்குகளில் வெற்றி அடைவீர்கள். இன்றைய செயல்களை திறமையாக ஆற்ற திட்டமிட வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்பட்டாலும் நீங்கள் குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பீர்கள். பணிகளை தன்னம்பிக்கையுடன் கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். குடும்பத்தில் நிகழக்கூடிய சுப நிகழ்ச்சியில் இருவரும் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நேர்மறை எண்ணம் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. புத்திசாலித்தனத்தை கொண்டு இன்று நீங்கள் நிறைய சாதிக்க முடியும். சுயமுயற்சி மூலமாக செயல்களில் வளர்ச்சி காண்பீர்கள். புதுமையான முறையை கையாள்வதன் மூலமாக உங்களது இலக்குகளில் வெற்றி பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் திருப்திகரமானதாக காணப்படுகிறது. பணிகளின் தரம் நிறைந்ததாக காணப்படும். இதனால் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று சுமூகமான சூழ்நிலை காரணமாக பரஸ்பர அன்பும் நல்லிணக்கமும் காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணவரவு காணப்படலாம். பொருளாதார பாதுகாப்பை உருவாக்கிக் கொள்வீர்கள். ஆன்மீக நிகழ்வுகளுக்கு செலவுகள் செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் மற்றும் உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் துடிப்பான நாளாக உங்களுக்கு இருக்காது. இன்று முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. கஷ்ட நேரங்களில் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி வளர்ச்சி இன்று நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். என்றாலும் குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்வதில் பிரச்சனை காணப்படலாம். இன்றைய நாளின் மகிழ்ச்சியான சூழ்நிலை பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. தேவையற்ற கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மையும் அதன் காரணமாய் தலைவலியும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த பலன்கள் இருக்காது. மின் சாதனங்களை பயன்படுத்தும் போது அதிக கவனம் தேவை. வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. தியான பயிற்சி ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சவால்களை சந்திக்க திறமையாக திட்டமிட வேண்டும். பணிகளை மேற்கொள்ளும் போது நீங்கள் தவறுகள் செய்ய நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக மந்தமான மனநிலையில் காணப்படுவீர்கள். துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டை நவீனமயமாக்க முயல் முயற்சி செய்வீர்கள். அதனால் போதிய பணம் கையில் இருக்காது. எதிர்கால செலவுகள் பணத்தை பாதுகாக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.